ஓங்கி உலகளந்த உத்தமன் பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்றி நீராடினால் ஓங்கி உலகளந்த உத்தமன் பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்று நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலூடு கயல் உகழ தீங்கின்று நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பூங்கு பெருஞ்சென்ன கயல் உகழ பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே பொக்கிருந்து சீர்த்த முலைப்பற்றி வாங்க பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே பொக்கிருந்து சீர்த்த முலைப்பற்றி வாங்க உடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் உடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் ஓங்கி உலகலந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்றி நீராடினால் நாடெல்லாம் திங்கள் மும்மாறிய்தே பூங்கு பெருஞ்சென்னூடு கயல் உகழ பூங்குவளை வளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப நீங்காதே பொக்கியிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேரோ எம்பாவாய் ஆழிமழைக் கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரீ ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார் தேரீ ஊழி முதல்வன் போல் மெய் கருத்து பாழியந்தோளுடைப் பர்பநாவன் கையில் ஊழி முதல்வன் போல் மெய் கருத்து வாழந்தோருப்பவன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே ஷாரங்க முதைத்த சரமழை போல் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே ஷாரங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழ் நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழுள் புக்கு முகந்து கொடா தேரி ஊழி முதல்வன் உருவம்போல் மெய் கருத்து வாழந்தோளுப்பர்பநாதன் கையில் ஆழிப்போல் மின்னி வலம் போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கமுதைத்தரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கை நீராட மகிழ்ந்தேலோ எம்பாவாய்